Hello friends, welcome to government job ideas. So தமிழகமே எதிர்பார்த்த ஒரு வேலைவாய்ப்பு தான். காவல்துறையிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்த வேகன்சி வந்து 3665 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ 10th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் சொந்த ஊர்லேயே தான் போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,200லேருந்து 67,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 21 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது காவல்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பிசி கேட்டகரிலையும் அதே மாதிரி தீயணைப்பு ஃபயர் இதுலேயும் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிசிங்கும் போது உங்களுக்கு வந்து ஸோ அதாவது இரண்டாம் நிலை காவலர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி தீயணைப்பு துறையிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. 22 ஆகஸ்ட்லேருந்து பாருங்கள் 21 செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எழுத்து தேர்வு நடைபெறும் தேதியுமே கொடுத்துருக்காங்க. 9th November அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னா 3665 வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் எந்தெந்த துறையில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குன்னா, காவல்துறையில் வந்து பாருங்கள் இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து 2833 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சிறை மற்றும் சீர்திருத்த துறையில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து 142 வேகன்சி ஆண்களுக்கு, பெண்களுக்கு 38 வேகன்சி, மொத்தமாக 180 வேகன்சி. அதுக்கடுத்து வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆண்கள் மட்டும் உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 631 வேகன்சி இருக்குது. இதில் வந்து பெண்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. மொத்தமாக வேகன்சி வந்து 3665 வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸே வந்து உங்களுக்கு வந்து பிரிச்சும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சிறப்பு ஒதுக்கீடுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ வார்ட் கம் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து 10% வந்து இடஒதுக்கீடு இருக்குது. விளையாட்டுத்துறையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பாருங்கள் 7%, இந்த மாதிரி வந்து ஆதரவற்ற விதவைனா அதுக்கு 3%, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடுமே வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 18,200லேருந்து 67,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது நீங்கள் ஸ்டேட் போர்டாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷனாக இருக்கட்டும், சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 10th முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் வயது வரும்போது உங்களுக்கு பொது பிரிவாக இருந்தீங்கன்னா 18லேருந்து 26 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் 18லேருந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா ஸோ 18லேருந்து 31 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆதரவற்ற விதவினா அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர்னா அதுக்கு தனியாக வந்து உங்களுக்கு வயது வரும்போது கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் அந்த வகுப்பு வரைய இடஒதுக்கீடுமே வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது பொது பிரிவாக இருந்தால் 31% வந்து உங்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கும். பிசியாக இருந்தால் பாருங்கள் 26.5, பிசிஎம்மாக இருந்தால் 3.5, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வகுப்பு வரைய வந்து இதுக்கான வேகன்சி வந்து இடஒதுக்கீடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் தமிழ் மொழியில் பயின்றிருப்பீங்க பார்த்தீங்களா, பிஎஸ்டிஎம்க்கான சர்டிஃபிகேட்லாம் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 20% வந்து பார்த்தோன்னா இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸோ சிறப்பு ஒதுக்கீடுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னாள் இராணுவத்தினர்னா அதுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு ஒதுக்கீடுலாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது யார் யாருக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. தேர்வு முறைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கும். அது வந்து 80 மதிப்பெண்கள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் முதன்மை எழுத்து தேர்வு வந்து இருக்கும். அது வந்து 70 மதிப்பெண்கள் இருக்கும். சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து இல்லைன்னு கொடுத்துட்டாங்க. அதேமாதிரி உடற்கூறு அளதல், அதாவது உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கான மார்க்குமே சம் மார்க் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி எழுத்து தேர்வு வந்து பாருங்கள், பகுதி 1ல் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பகுதி 2ல் வந்து பாருங்கள், முதன்மை எழுத்து தேர்வு வந்து இருக்கும். அதில் வந்து பார்ட் 1 பார்ட் 2 உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடற்தகுதி தேர்வுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நான் சொன்ன பற்றிலாம் ஸோ ஃபிசிக்கல்லாம் வந்து பார்ப்பாங்க. அது வந்து பாருங்கள். ஸோ பொது பிரிவாக இருந்தீங்க, பிசி இந்த மாதிரி இருக்கீங்க, பிசிஎம், எம்பிசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆண்களாக இருந்தால் 170 சென்டிமீட்டர், பெண்களாக இருந்தால் 159 ஹைட் வந்து இருக்கணும். அதே எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் 167, ஸோ பெண்களாக இருந்தால் 157 வந்து இருக்கணும். ஸோ மார்பளவு அளதல்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஜஸ்ட் வந்து பார்ப்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஸோ சாதாரண நிலையில் வந்து 81 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் வந்து பாருங்கள் 5 சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு கூட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உயரம் மற்றும் ஸோ மார்பளவுதல் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஹைட் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து உடற் உறுதி தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து என்னன்னா நீங்கள் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து பார்ப்பாங்க. அதாவது நீங்கள் 1500 மீட்டர் வந்து 7 நிமிஷத்தில் நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் 400 மீட்டர் வந்து 2.30 செகண்டில் வந்து நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கயிறு ஏறுதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆண்களாக இருந்தால் அது எப்படி இது பண்ணும், அதுக்கப்புறம் லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் அதெல்லாம் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. tnusrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு கட்டணம் பொறுத்த வரைக்கும் 250 ரூபா உங்களுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், உங்களுக்கு இமெயில் ஐடியெலாம் இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.